நாங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து டெல்லியிலிருந்து கோயம்புத்தூருக்கு அழைச்சிட்டு வந்தோம். இந்த ஸ்டார்ட் அப்படிங்கிற அமைப்பு என்னன்னா, இது வந்து ஒரு என்ஜிஓ. இவங்க வந்து டெல்லி, பாம்பே, கல்கத்தா, இந்த மாதிரி பெங்களூர், இந்த மாதிரி பெரிய நகரங்களில் உயரமான கட்டடங்களில் மிகப்பெரிய ஓவியங்களை உலகம் முழுவதும் இருந்து ஓவிய கலைஞர்களை வரவழைச்சி ஸ்ட்ரீட் art அப்படிங்கிற பேரில் பண்ணுவாங்க. அது வந்து மெயினாக வந்து ஊர், நம்ம ஊர் வந்து நான் ஒரு அழகான ஒரு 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 நகரமாக மாற்றுறதுக்காக அந்த அந்த மாதிரி ஓவியங்களை வ வரைவாங்க. மேலும் அந்த கலை உணர்ச்சியோட கலை கலை உணர்வு வந்து நம்ம மக்களுக்கு அதிகமாக வரும் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயும் அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அவங்கள வந்து கோவைக்கு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நாங்கள் கோவைக்கு அழைச்சிட்டு வந்தோம். கோவைக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு ஐந்து இடங்களில் வந்து கோ கோயம்புத்தூர் கார்ப்பரேஷனுக்கு முன்னாடி library, then police commissioner office, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஒரு பெரிய மா பெரிய ஓவியங்களை வந்து நாங்கள் அவங்கள வச்சு வரைஞ்சோம்.
Here you can see behind me, I have painted a mural of uh, food from Tamil Nadu. And there are many, many Tamils in Singapore too. So I'm very familiar with the food. And this is an initiative from uh, Start India with Asian Paints and uh, with the help of uh, Coimbatore Corporation.
அது இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்து வர ஓவியங்கள், ஓவியர்கள் வந்து இப்போது சுவிஸ், அப்புறம் ஜெர்மனி, தென் துபாய், அதுக்கப்புறம் வந்து டெல்லி, பாம்பே, அந்த மாதிரி இந்தியா லெவல்லையும் மிகச்சிறந்த ஓவியர்கள் வந்து அந்த ஓவியங்களை வந்து முதல் தடவையாக கோயம்புத்தூரில் வரைஞ்சாங்க. உக்கடத்தில் இருக்கிற அந்த ஸ்லம் டெவலப்மெண்ட் போர்டு, அதாவது குடிசை மாற்று வாரியம் பகுதியைச் சேர்ந்த க ஒரு முப்பது நாற்பது பில்டிங்ஸ் இருக்குது. அந்த நாற்பது பில்டிங்ஸ்லேயும் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து இந்த மாதிரி உயர் உலகத்தரமான ஓவியங்களை உலகத்தரமான ஓவியர்களை வரவழைத்து நாம் அங்கே வந்து கடந்த மூணு வருடங்களாக நாங்கள் ஓவியங்கள் அங்கே வரைஞ்சிட்ருக்கிறோம் ஸ்ட்ரீட் art அப்படிங்கிற பேரில்.
I wanted to paint uh, the food here because I wanted the community here to be able to appreciate the food when they see it and enjoy it.
அந்த பகுதி வந்து ஒரு சுத்தமான பகுதியாக பராமரிக்கப்படும். மிகவும் வந்து அந்த பகுதி மக்களுக்கு வேணுங்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லைக் பார்க்கு, தென் ரோடுகள், லைட்டு லைட் வசதி, இது எல்லாமே ஏற்படும். அந்த மக்களுக்கு வந்து ஒரு மக்களோட வாழ்வாதாரம் மேம்படும். இந்த மாதிரி பலவிதமான ஒரு ஒரு முயற்சிகள் இது மாதிரி பலவிதமான ஒரு நன்மைகள் இந்த இந்த உக்கடம் art டிஸ்ட்ரிக்டினால் நம்ம கோவைக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த முயற்சிக்கு முக்கியமான அடிப்படை காரணம் என்னென்னா, நம்ம கோவை மாநகராட்சி அவங்க தான் வந்து இதுக்கு வேணுங்கிற எல்லா உதவிகளையும் பண்ணுறாங்க. raac அமைப்பு வந்து கடந்த மூணு வருடங்களாக இந்த ஸ்டார்ட் டெல்லி அப்படிங்கிற அந்த அமைப்போடு சேர்ந்து இந்த இந்த ஓவியங்கள் வரைவதற்கு தேவையான அவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
So when I arrived in Coimbatore the, and, uh, I walked around the street, I saw this tea shop with, uh, the man making the tea. So I took a picture of him and now I painted him on the wall. <laughs>
அழகான கோவை அப்படிங்கிற எங்களோட அந்த கான்செப்டை வந்து இங்கே கோயம்புத்தூரில் வந்து அதை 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 உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் raac அமைப்பு, ஸ்டார்ட் அமைப்பு டெல்லியோடவும் கோயம்புத்தூர் மாநகராட்சியோடும் இணைந்து இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறது.